வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் பனிரெண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு மதியம் பன்னிரெண்டு மணி பதினாறிலிருந்து இருபது நிமிடம் வரைக்கும் சூரியனின் குத்துக்கதிர் விழக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிழல் இல்லாத பகுதி. அந்த நேரத்தில் மட்டும் ஒரு மரமாக இருந்தால் அதன் பாதத்தில் விழும், அது கூட நிழல் விழும். ஒரு சின்ன ஒரு குச்சியை நட்டு வைத்தீங்கன்னா அந்த குச்சியோட நிழல் பதினோரு மணிக்கெல்லாம் மேற்கு பக்கம் விழும். சரியாக பன்னிரெண்டு மணிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதன் பாதத்துக்கு வந்து சரியாக பன்னிரெண்டு மணி பதினெட்டு நிமிடத்திற்கு அதன் பாதத்தில் விழுந்து நிழலே இல்லாத அந்த குச்சியின் மீதே அந்த நிழல் விழுந்து விடக்கூடிய தொண்ணூறு டிகிரி நேராக சூரியன் குத்துக்கதிர் விழக்கூடியது நாள் இது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோவில்பட்டியை மையமாக வைத்திருக்கக்கூடிய பகுதி. நேற்றைக்கு திருநெல்வேலியில சூரியன் குத்துக்கதிர் விழுந்தது. திருநெல்வேலியில இன்னைக்கு சூரியன் குத்துக்கதிர் விழாது. இன்னைக்கு திருநெல்வேலியில சரியாக பன்னிரெண்டு இருபது மணிக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பொருளோட நிழல் தெற்கு பக்கம் விழும். மதுரையில விருதுநகருக்கு வடக்கே உள்ள பகுதியில ஒரு பொருளோட நிழல் வடக்கு பக்கம் விழும் பன்னிரெண்டு இருபதுக்கு. ஆனால் இன்று பன்னிரெண்டு இருபதுக்கு கோவில்பட்டியில அந்த பாதத்திலேயே அந்த பொருள் மீதே விழுந்துரும். அது தொண்ணூறு டிகிரி சூரியன் குத்துக்கதிர் நேராக குத்தாக விழுகிற காரணத்தினால இன்றைக்கு மேகமூட்டத்துடன் இருக்கும் என்பதனால ஆங்காங்கே இடைவெளி கொடுக்கும் இடத்துல நீங்கள் இதை பார்க்கலாம். கடுமையான மேகமூட்டமும் ஆங்காங்கே இடிமழை பொழிவும் கொடுக்க போகிற நிலையில ஒரு சில இடங்கள்ல மட்டுமே இதை பார்க்கலாம். இருந்தாலும் அந்த பன்னிரெண்டு இருபது மணிக்கு மேகம் இல்லாமல் இருக்கக்கூடிய நன்றாக வெயில் நிழல் நிழலை ஏற்படுத்தக்கூடிய நேரத்தில் மட்டும், நிழல்னா அந்த நேரத்தில் நிழல் ஏற்படாது, நிழல் அதற்கு முன் பதினொன்றரை மணி பன்னெண்டு மணிக்கெல்லாம் நிழல் இருக்கிறது என்பதை தெரிந்து படிப்படியாக அந்த நிழல் பாதளத்துக்கு வரும் வருவதை ரசித்து சரியாக அந்த பன்னிரெண்டு பதினெட்டு பத்தொன்பது இருபது மணிக்கு அந்த நிழல் விழவில்லை என்கின்ற ரசிக்கும் அளவிற்கு அந்த வெயில் இருக்கும் இடத்துல அதை பார்க்கலாம். இன்றைக்கு எங்கெல்லாம் சூரியன் குத்துக்கதிர் விழுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கயத்தாருக்கும் அருப்புக்கோட்டைக்கும் இடைப்பட்ட பகுதி. சரியா சொல்லப்போனா பாஞ்சாலங்குறிச்சி, கயத்தாறு, வேப்பலோடை பகுதிக்கு வடக்கே, கடம்பூருக்கு வடக்கே, தேவர் குளத்திற்கு வடக்கே, சுரண்டை, தென்காசி, செங்கோட்டை, குற்றாலத்திற்கு வடக்கே. அதே போல ராஜபாளையம் மற்றும் சிவகாசி, திருத்தங்கல் மற்றும் அருப்புக்கோட்டை அந்த பகுதிக்கு தெற்கே உள்ள பகுதி, அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தோட தெற்கு பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்தோட வடக்கு பகுதி, மேலும் தென்காசி மாவட்டத்தோட பகுதிகள் வடக்கு பகுதி. சரியாக சொல்ல போனால் கோவில்பட்டியை மையமாக வைத்து சங்கரன்கோவில், கோவில்பட்டி, குருவிக்குளம், விளாத்திக்குளம் மற்றும் சாயல்குடி வழிநோக்கத்தை மையமாக வைத்து ராமநாதபுரம், முதுகுளத்தூர் அதற்கு தெற்கே உள்ள பகுதிகள், கமுதி மற்றும் பந்தல்குடி, அப்படியே சாத்தூர், சிவகாசி, அப்படியே ராஜபாளையம், சேத்தூர், சிவகிரி, வெம்பக்கோட்டை, அதே போல தெற்கே உள்ள ஏழாயிரம் பண்ணை, அப்படியே பார்த்தீங்கன்னா இடைச்சேவல், ஆலங்குளம், குருவிக்குளம் இந்த பகுதி எல்லாமே இன்றைக்கு.
செட்டிக்குறிச்சி, இடைச்சேவல் இந்த பகுதி எல்லாமே எப்போதும் வென்றானுக்கு வடக்கே. வைப்பார், வேப்பலோடை, வேம்பார் இந்த பகுதி சரியாக பன்னிரெண்டு மணி பதினெட்டு பத்தொன்பது இருபது நிமிடத்திற்கு சூரியனின் குத்துக்கதிர் விழுந்து நிழல் இல்லாத ஒரு பகுதியாக மாறும். அந்த சோதனைக்கு நீங்கள் பதினொன்றரை மணிலேருந்து தயாராக இருந்தால் தான் நிழல் விழுவதையும், அதற்கு முன் நிழல் விழுவதையும், அதற்கு முன் மேற்கு பக்கம் நிழல் விழுவதையும், சரியாக பன்னிரெண்டு பத்தொன்பது இருபது நிமிடத்திற்கு அதன் பாதத்திலே விழுந்து நிழல் தெரியாமல் போவதையும், பிறகு பன்னிரெண்டு இருபத்தைந்து முப்பது நிமிடத்திற்கெல்லாம் நிழல் கிழக்கு பக்கம் விழுவதையும் நீங்கள் ரசிக்க முடியும். ஆக நிழல் இல்லாத நேரம் அந்த உச்சி நேரம், அதுவும் இந்த பகுதியில் மட்டும்தான். அதே நேரத்தில் திருநெல்வேலியில சூரிய நிழல் வடக்கு தெற்கு பக்கம் விழும், அதே நேரத்தில் மதுரையில் நிழல் வடக்கு பக்கம் விழும். இந்த இடத்துல மட்டும்தான் நிழல் இல்லாத நேரமாக அந்த உச்சி உச்சி நேரம் இருக்கும். அறிந்திருந்து ரசித்து அறிவியல் ஆர்வத்தை ஊட்டி ஏன், எதற்கு, எப்போது என்ற எப்படி என்ற கேள்விகளை மனதிற்குள் ஏற்படுத்தி ஆய்வு மனப்பான்மையை மாணவர்களுக்கு ஏற்படுத்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.